தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் நம்முடைய அமைச்சர் வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து இந்த அரசை கண்டித்து, பாஜக அரசை கண்டித்து.
வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி, மோடி, மாசம் 1000 கொடுக்கிறாங்க ஸ்டாலின். எங்கள் சம்பளத்தை கூட புடுங்குறாங்க மோடி. எங்கள் சம்பளத்தை கூட புடுங்குறாங்க மோடி. மாசம் 1000 கொடுக்கிறாங்க ஸ்டாலின். மாசம் 1000 கொடுக்கிறாங்க ஸ்டாலின். மக்களை சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை இழுக்காதே, எங்கள் பணத்தை இழுக்காதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே. எங்கள் சம்பளம் எப்ப வரும்? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். வக்கீலே, வக்கீலே, எங்கள் சம்பளத்தை மோடிக்கு வக்கீலையா? துன்புறுத்தாதே, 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 ஏழை மக்களை துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு, மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி. பாஜக அரசே பதில் சொல், அரசே பதில் சொல். 100 நாள் சம்பளம் வருமானம் பதில் சொல், 100 நாள் சம்பளம் வருமானம் பதில் சொல். பாஜக அரசே பதில் சொல், 100 நாள் சம்பளம் வருமா பணம் வருமானம் பதில் சொல்.
100 நாள் சம்பளம் வருமானம் ஸ்டாலின்.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாங்க மோடி.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
எப்ப வரும், எப்ப வரும் மோடி?
எப்ப வரும் மோடி?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும் மோடி?
நிர்வாகிகளை வருகை சிறப்பித்திருக்கக்கூடிய கிழக்கு ஒன்றிய கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளை, கீரமங்கலம் பேரூர் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு இந்த நேரத்தில் வரவேற்று, இன்று மத்திய தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து இந்த தமிழகம் முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில முதல்வர்களிலே தமிழ்நாட்டை ஆளக்கூடிய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் இன்று ஒன்றிய பாஜக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக புறக்கணித்துக் கொண்டு வரி செலுத்தாத மாநிலங்களுக்கு, இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு தொடர்ந்து ஜிஎஸ்டி வரிகளை பெற்றுக்கொண்டு பல்வேறு மாநிலங்களிலிருந்து அவர்களை வளமாக்கிக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடியை கண்டிக்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் கலந்து கொண்ட உங்கள் அனைவரையும் கீரமங்கலம் பேரூர் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வருகை தந்த உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்று, இந்த திருவரங்குளம் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பிலும் கீரமங்கலம் பேரூர் கழகத்தின் சார்பிலும் ஒன்றிய பாஜக அரசுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பணக்கார முதலாளிக்கு தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு தள்ளுபடி, சம்பளம் பிடிப்பா. அனைவரும் உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்று உங்களோடு கேட்டுக்கொள்வது தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணை.
எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. மாசம் 1000 கொடுக்கிறாரு ஸ்டாலின். மாசம் 1000 கொடுக்கிறாரு ஸ்டாலின். எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. உழைக்கிற மக்களை சுரண்டாரு. உழைக்கும் மக்களை சுரண்டாரு. எப்ப வரும் மோடி? எப்ப வரும், எப்ப வரும் மோடியே? எங்க சம்பள பணம் எப்ப வரும்? எங்க சம்பள பணம் எப்ப வரும்? எப்ப வரும், எப்ப வரும் மோடியே? எப்ப வரும், எப்ப வரும் மோடியே?
வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து இந்த அரசை கண்டித்து, பாஜக அரசை கண்டித்து தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு விடைபெறுகிறேன்.
மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி. பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி. ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
நிர்வாகிகளை, கீரமங்கலம் பேரூர் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு இந்த நேரத்தில் வரவேற்று, இன்று மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கின்ற வகையிலே 100 நாள் வேலை செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு சம்பளத்தை வழங்காமல் தமிழகத்தை
பாரதிய அரசே பதில் சொல்.
பதில் சொல். மாநிலத்தில் அரசே பதில் சொல். பாஜக அரசே பதில் சொல். 100 சம்பளம் பணம் வருமான பதில் சொல். 100 சம்பளம் வருமான பதில் சொல். 100 சம்பளம் பணம் வருமான பதில் சொல். 100 சம்பளம் பணம் வருமான பதில் சொல். மாசம் 1000 கொடுக்கிறாரு ஸ்டாலின். எங்கள் சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. எங்கள் சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. கொடுத்து விடு. மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து, மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து, மோடியே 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 அடிமைகளின் தாயே, அடிமைகளின் தாயே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே. மோடி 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 மோடி.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, காசை திருடாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. வக்கில்லையா, வக்கில்லையா, எங்கள் சம்பள பணத்தை தர மோடிக்கு வக்கில்லையா?
வழங்கக்கூடிய நிதியை ஏதோ ஒன்றிய பாஜக அரசு ஏதோ அவர்களால் தருவதாக மட்டுமல்ல, நம்முடைய ஜிஎஸ்டி பணத்தை பெற்றுக்கொண்டு அதை திரும்பி தமிழகத்துக்கு செலுத்தாமல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சியை கெட்டவர்களாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலே இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கின்ற மோடி அரசு அவர்களை, மோடி அரசை ஒதுக்குவோம் என்றும் தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய நிதிகளை எல்லாம் ஒதுக்காமல் புறக்கணித்துக் கொண்டு வரி செலுத்தாத மாநிலங்களுக்கு, இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு தொடர்ந்து ஜிஎஸ்டி வரிகளை பெற்றுக் கொண்டு பல்வேறு மாநிலங்களிலிருந்து அவர்களை வளமாக்கிக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடியை கண்டிக்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் கலந்து கொண்ட உங்கள் அனைவரையும் கீரமங்கலம் பேருந்து முன்னேற்ற கழகத்தின் சார்பில்
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட பொறியாளர் அணி, மாவட்ட வழக்கறிஞர் அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரர் வளர்மதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்திருக்கின்ற துணை அமைப்பு தொண்டரணி துணை அமைப்பாளர் கருணாகரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சிறப்பான கழக முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி, இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு 100 நாள் வேலை திட்டம், இந்த 100 நாள் வேலை திட்டம் சென்ற யூபிஏ கவர்மெண்டில் மன்மோகன் சிங், சோனியா காந்தி அவர்களுடைய தலைமையிலான மத்திய அரசில் பதவியில் இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு வேலை வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு கிட்டத்தட்ட 2005ஆம் ஆண்டு இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டது. அதிலிருந்து ஒரு 10 ஆண்டுகள் சிறப்பாக இந்த திட்டம் நடைபெற்றது. தற்போது 2014இலிருந்து 2023 வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய 2034 கோடி சம்பள பாக்கி கிட்டத்தட்ட 5 மாதங்கள் இங்கே வர வேண்டி இருக்கிறது. இந்த பணத்தை தராமல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற இந்த மோடி அரசு கார்ப்பரேட்டுகளுக்கான கடன் தொகை ரூபாய் 25 லட்சம் கோடியை ரைட் ஆஃப் செய்திருக்கிறது. ரைட் ஆஃப் என்றால் தள்ளுபடி. இது பேங்க் பாணியிலே சொல்ல போனால் தள்ளுபடி. இப்படி பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற
இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்துக் கொள்ளாத மோடி அரசு தொடர்ந்து தமிழகத்தையும் தமிழக மக்களையும் வஞ்சிக்கிறதாக, கழகத்தை நம்முடைய தளபதியுடைய ஆட்சியை வஞ்சிக்கிறதாக எண்ணி தமிழக மக்களையும் தமிழகத்தையும் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். முதலிலே தொடங்கினார், நீட் பிரச்சனையை தொடங்கி இன்றைக்கு அதற்கு பிறகு நம்முடைய தமிழ் மொழியையும் அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தமிழையும் நம்முடைய மும்மொழி கொள்கை என்கிற அடிப்படையில் ஹிந்தியை நுழைத்து நம்முடைய தமிழை அழிக்க பார்க்கிறார். அதற்கு நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் அதை தொடர்ந்து தளபதி அவர்களும் கண்டன குரல் எழுப்பி அதை முறியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இன்றைக்கு பார்த்தீர்களேயானால் நம்மை வஞ்சிக்கிறதாக நினைத்து, கழக ஆட்சியை வஞ்சிக்கிறதாக எண்ணி நம்முடைய 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றக்கூடிய பெண்களையும் ஆண்களையும் தொடர்ந்து சம்பளம் கொடுக்காமல் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மாநில அரசு கொடுக்கவில்லை என்பதை போல உங்களிடத்திலே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை உருவாக்குவதற்காக ஒன்றியத்திலே ஆளுகிற மோடியினுடைய அரசு உங்களுக்கு சம்பள பணத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். உணர்வது மட்டுமல்லாமல் இங்கே வந்திருக்கிற பெண்கள் மட்டும் நினைக்காமல் அங்கே வெள்ளத்தலையில இருக்கக்கூடிய அனைத்து பெண்களிடத்திலும் நம்முடைய தளபதி கொடுக்க நினைக்கிறார், அதை மோடி மறுக்கிறார் என்பதை நீங்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செயலாளர் அன்பு சகோதரர் கே எஸ் ரவி அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசை எதிர்த்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய ஞான இளங்கோவன் அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர்.